வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர் எம் நந்தினி.
இராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை காவல் நிலையத்தில் பணியாற்றி வந்த சார்பு ஆய்வாளர் வீர கணேஷ் அவர்கள் தற்போது திருவாடானை காவல் நிலையத்திற்கு பணி மாறுதல் பெற்றுள்ளார். இதனை முன்னிட்டு கீழக்கரை காவல் நிலைய வளாகத்தில் அவருக்கு இனிய வழியனுப்பு உபசரிப்பு நிகழ்வு மரியாதையுடனும் உணர்ச்சி பூர்வமாகவும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் காவல் நிலைய அதிகாரிகள், காவலர்கள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டு அவரின் சேவைகளை பாராட்டி வாழ்த்துகள் தெரிவித்தனர். கீழக்கரையில் பணியாற்றிய காலத்தில் பொதுமக்களுடன் நல்லுறவு பேணி ஒழுங்கான பணிநடத்தை வெளிப்படுத்தியவர் என சக பணியாளர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து திருவாடானை பகுதியில் சிறப்பான பணி செயல்பாடு ஆற்ற வேண்டும் என அனைவரும் வாழ்த்தி அவரை வழியனுப்பினர். திருப்பரங்குன்றம் மலைமீதுள்ள தர்காவில் அனைத்து நாள்களிலும் தொழுகை நடத்த அனுமதி கோரி தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் இன்று பிப். ஒன்பது தள்ளுபடி செய்தது. மேலும் பக்ரீத், ரமலான் போன்ற சிறப்பு நாள்களில் மட்டும் தொழுகை நடத்த வரையறுக்கப்பட்ட உரிமைகள் உள்ளதாக உயர்நீதிமன்றம் அளித்த உத்தரவை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. மேலும் விலங்குகளை பலியிட உத்தரவிட முடியாது என்ற உத்தரவையும் உறுதிப்படுத்தி மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தது. பள்ளி ஆண்டு விழா ஒத்திகையில் விபரீதம், விஷப்பூச்சி கடித்து மாணவி பலி. ஆண்டு விழாவின் ஒத்திகையின்போது விஷப்பூச்சி கடித்து மாணவி பலியானார். நாமக்கல் அருகே ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆண்டு விழாவின் ஒத்திகையின்போது விஷப்பூச்சி கடித்து மாணவி பலியானார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலச்சிபாளையம் ஒன்றியத்துக்கு உள்பட்ட எண்பத்தேழு கவுண்டம்பாளையம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செயல்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர் எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Manitha Urimaigal Meetpu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.